சோழவரம் தெற்கு ஒன்றியம் சார்பில் பாடியநல்லூரில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் ஆலோசனையின் பேரில் சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மீ.வே. கருணாகரன் தலைமையில் பாடியநல்லூர் மொண்டியம்மன் நகர் மார்க்கெட் பகுதியில் காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக நிகழ்ச்சியில் திராவிட மாடல் அரசின் சாதனைகளை விளக்கி 2026இல் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி அமைய உறுதியேற்போம் என்று முழக்கமிட்டனர். இதில் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக அவைத்தலைவர் ஏ. காசிம் முகமது, துணை செயலாளர்கள் ப. சீனிவாசன், கி. வீரம்மாள், பொருளாளர் சே. அரசு, மாவட்ட பிரதிநிதிகள் இரா. விஜயன், ப. சேகர், பொன் கோதண்டன், மாவட்ட இலக்கிய அணி துணை அமைப்பாளர் நா. பரசுராமன் உள்ளிட்ட சோழவரம் ஒன்றிய நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
மிக்க நம்ம திராவிட முன்னேற்ற தலைவர் தளபதியுடைய பிறந்தநாள் விழாவை நாம் மட்டும் கொண்டாடுவதோடு இன்று அனைத்து மக்களும் நம்முடைய தலைவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு செய்திகளில் தங்களுடைய பதிவெல்லாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், பாசிச ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்று நேற்று கொட்டிவாக்கம் YMCA மைதானத்தில் நடைபெற்ற நம்மளுடைய அண்ணன் மா. சுப்பிரமணியம் அவருடைய ஏற்பாட்டில் நம்மளுடைய தளபதி அவருடைய 72வது பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்திருந்தார். அந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி தொடர்ச்சியாக இருக்கும். வரும் 26ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் தளபதி அவருடைய உடன் கூடவே இருந்து அவரை வெற்றி பெற செய்வோம். அவர் முதலமைச்சராக மீண்டும் 26 சட்டமன்றத்தில் வெற்றி பெற செய்த முதலமைச்சர் அவருக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்று சொன்னார். காரணம், பாசிச ஆட்சியை ஒழிக்க நம்மளுடைய தமிழகத்தில் இந்தியை திணிக்கின்ற ஆட்சியை ஒழிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழரை காக்க வேண்டும் என்றால் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தால் மட்டுமே முடியும். ஆகவே இந்த கொள்கைக்கு நாங்கள் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்றுமே இருப்போம், வெற்றி பெற செய்வோம் என்று சொன்னார். அதுதான்.